பெரும்பாலான மக்கள் திறமை இல்லாததால் தோல்வியடைவதில்லை. சோம்பலின் காரணமாகவே தோல்வியடைகிறார்கள். ஆரம்பிப்பதற்கு சரியான மனநிலை அல்லது உந்துதல் வரும் என்று நாம் தொடர்ந்து காத்துக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த உந்துதல் நாம் நினைப்பதை விட வேகமாக மறைந்து விடுகிறது. இந்த கதை ஒரு இளைஞனைப் பற்றியது. அவன் ஒரு மிகச் சிறிய விஷயத்தில் மறைந்திருந்த ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறான். நீங்கள் கடைசி வரை பார்த்தால் அன்றாட பழக்க வழக்கங்கள் எப்படி உங்களை வற்புறுத்தாமலேயே சோம்பலை வெல்லும் என்பதை கண்டுபிடிப்பீர்கள். அமைதியான ஒரு ஊரில் அர்ஜுன் என்ற பையன் பெரும்பாலும் தாமதமாகவே எழுந்திருப்பான். அவனது புத்தகங்கள் தொடப்படாமல் கிடந்தன. அலாரம் கடிகாரத்தின் ஒலி புறக்கணிக்கப்பட்டது. தான் சோர்வாக இல்லை என்று அவனுக்குத் தெரியும். ஆறுதல் என்ற பெயரில் மறைந்திருக்கும் சோம்பலின் வலையில் அவன் சிக்கியிருந்தான். ஒவ்வொரு நாளும் நாளை நான் மாறிவிடுவேன் என்ற வாக்குறுதியுடன் தொடங்கும். ஆனால் அந்த நாளை ஒருபோதும் வரவில்லை. அவனது கைகள் வழியாக மணல் போல நாட்கள் நழுவின. ஒரு மாலை அவன் கல்லூரியை விட்டு வெளியே வந்தபோது மழை கொட்ட ஆரம்பித்தது. குடை இல்லாததால் அவன் ஒரு சிறிய பூங்காவிற்குள் ஒதுங்கினான். மழை அவனை அங்கேயே காத்திருக்க வைத்தது. அது அவனுக்கு கவனிக்க நேரத்தை அளித்தது. இரண்டு மரங்களுக்கு இடையில் ஒரு சிறிய பூச்சி கிளையின் மீது ஏறுவதற்கு போராடிக் கொண்டிருந்தது. மழை அதன் மீது விழுந்தது. காற்று இலைகளை உலுக்கியது. ஆனாலும் அது நிற்கவில்லை. கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் அர்ஜுன் கண் சிமிட்டாமல் அதை பார்த்தான். அந்த பூச்சி போராடுவதை பார்த்தபோது தான் அதைவிட ஒழுக்கம் குறைவாக இருப்பதாக எண்ணி அவன் வெட்கப்பட்டான். அவன் சிரித்தான். பின் அமைதியானான். மழை அவனுடன் பேசுவது போல. அந்தச் சிறிய பூச்சியால் தொடர்ந்து செல்ல முடியுமென்றால் ஏன் என்னால் முடியாது என்று அவன் நினைத்தான். அப்பொழுது ஒரு சிறிய சூரிய கதிர் மேகங்களை கிழித்துக் கொண்டு வந்து அந்த பூச்சியைத் தொட்டது. அந்த வெளிச்சம் அர்ஜுன் முகத்தையும் தாக்கியது. விழித்தெழு என்று கிசுகிசுப்பது போல. அந்தச் சிறிய காட்சியே அவனது திருப்புமுனையாக மாறியது. ஆரோக்கியமான செயல்களை தினமும் சீராகச் செய்யும்போது சோம்பல் மறைகிறது என்பதை அவன் உணர்ந்தான். அடுத்த நாள் அவன் படுக்கையைச் சரி செய்வது, மேசையை ஒழுங்கமைப்பது, தேநீர் தயாரிப்பது போன்றவற்றை துவங்கினான். அத்துடன் நடைப்பயிற்சி, யோகா போன்ற புதிய ஆரோக்கிய பழக்கங்களையும் மேற்கொண்டான். சோம்பல் ஒரே இரவில் மறையாது என்றாலும் மன உறுதியுடன் பக்தியோடு செய்யும் தினசரி பழக்கங்கள் சக்தி வாய்ந்தவை என்று அவன் கற்றுக்கொண்டு அதன் மூலம் சோம்பலை எளிதில் வென்றுவிட்டான். ஒரு சிறிய பூச்சியை அவன் காணும்போதெல்லாம் எல்லாம் எப்படி ஆரம்பித்தது என்பதை நினைத்து அவன் புன்னகைக்கிறான்.